அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களை ஃபோன்ல கிடைக்கலன்னு சொல்லி அப்பா கூப்பிட்டு இருந்தாரு இல்லையா? வேலை முடிஞ்சு பிளாட்டுக்கு வந்தவங்கிட்ட மனைவி ஷெமி சொன்ன போதுதான் அப்பாவோட மிஸ்டு கால் பார்த்து திரும்ப கூப்பிடலன்னு ஞாபகம் வந்தது. ஃபோனை எடுத்து அப்பாவோட நம்பரை டயல் பண்ணான். ஹலோ. அந்த பக்கம் அப்பா ஃபோனை எடுத்தாரு. அப்பா, நான் தான் கூப்பிட முடியல, பிஸியா இருந்தேன். எனக்கு தோணுச்சு நாளைக்கு விசா கிடைக்கும். நான் வந்து நாசரோட டிராவல்ஸுக்கு மெயில் அனுப்பிடுறேன். நாளை மறுநாள் காலையில ஃப்ளைட். ஏர்போர்ட்டில் நானும் ஷெமியும் குழந்தைகளும் இருப்போம். சரி மகனே, நான் வந்து இப்பதான் வந்து கேறேன், குளிக்கணும். அப்ப சரி, ஷெமியோட இங்கிருந்து ஏதாவது கொண்டு வரணுமான்னு கேட்டு சொல்லு. எல்லாம் வந்து இங்க கிடைக்கும். அப்பா, எதையும் கட்டி இழுத்துட்டு வர வேணாம். உங்க அப்பாவுக்கு இப்ப இப்படி ஒரு ஆசை தோணுறதுக்கு என்ன காரணம்? சாப்பாடு பரிமாறும்போது ஷெமி கேட்டாள். தெரியல, உம்மா போனப்ப தனியாச்சு, அதான் இருக்கும். இருந்தாலும் 14-15 வருஷம் துபாயில வேலை பார்த்தவர் துபாய் பார்க்கணும்னு சொல்றதுக்கு காரணம்? நாளை முடிஞ்சு வந்தப்ப நேரடியா கேட்டுக்கோ. அவன் கை கழுவ எழுந்தான். எங்க அப்பாவும் அம்மாவும் எவ்வளவு நாளா இங்க வரணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு பதிலா அவன் ஒரு சிரிப்பு சிரிச்சான். உங்க அப்பா துபாயில பார்க்காதது எதுவும் இல்லை இல்லையா? ஆனா எங்க அப்பாவும் அம்மாவும் விமானத்துல கூட ஏறுனது இல்ல. அவள் பேச்சில் ஒரு புலம்பல் நிறைஞ்சிருந்தது. பார்ப்போம், அவன் டவலால் முகத்தை தொடச்சுக்கிட்டே சொன்னான். ஏர்போர்ட்ல வந்து இறங்கின முதல் நாளே அப்பா துபாயை முதல் தடவை பார்க்கிற மாதிரி சுத்தி பார்க்கிறதை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான். எல்லாம் மாறிடுச்சு இல்லப்பா துபாய்? மகனோட கேள்விக்கு பதிலா அவர் ஒரு சிரிப்போட தலையாட்டினார். கார்ல பிளாட்டுக்கு போகும்போதும் அவர் சுத்தி இருக்கிற கட்டிடங்களையும் கடைகளையும் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. உங்க அப்பா நம்ம பிளாட்டுக்கு வந்து கேறனப்போ ரூம் எல்லாம் பார்க்கும்போது ஆக மொத்தம் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தாரு இல்ல? அப்படியா? இனி நாம இவ்வளவு சௌகரியத்துல இருக்கிறத பார்த்து. அதுக்கு பதில் சொல்லாம அவன் போர்வையை எடுத்து போர்த்திக்கிட்டான். காலையில ஆபீஸுக்கு போக ரெடியாகி இறங்கும்போது அப்பா ரெடியாகி நின்னுக்கிட்டு இருந்தார். என்னை துபாய் மால்ல இறக்கிவிடு, திரும்ப வரும்போது கூட்டிட்டு வந்தா போதும். ஷெமி ஒரு சிரிப்போட அவனை பார்த்தாள். அப்பாவுக்கு ஏதாவது தேவையானது வாங்கிக்கோ. ஊருக்கு திரும்ப போகும்போது கொண்டு போக வேண்டிய சாமானெல்லாம் ஷெமிய கூட்டிட்டு வந்து வாங்கிக்கலாம். அப்பாவோட கையில கொஞ்சம் திர்ஹம் வச்சு கொடுக்கும்போது அவன் சொன்னான். அவர் அதுக்கு பதில் சொல்லாம துபாய் மாலுக்குள்ள கேறி போயிட்டாரு. அத பார்த்து அவன் ஆச்சரியத்தோட பார்த்தான். அப்பா ஒன்னும் வாங்கலையா?
மாலையில அப்பா கார்ல ஏறும்போது அவன் கேட்டான். அவர் பாக்கெட்ல இருந்து ஒரு பர்ஃப்யூம் பாட்டிலை எடுத்து காட்டினாரு. பர்ஃப்யூமா? 2 வருஷம் கழிச்சு லீவுக்கு வரும்போது உன்னோட அம்மா ஆக ஆசைப்படுறது இந்த பர்ஃப்யூம் தான். இங்க பார்த்தப்ப வாங்கிட்டேன். வாங்கின பிறகுதான் ஞாபகம் வந்தது அவ இல்லைன்னு. அப்பாவோட கண்ணு நீர் நிறையறத பார்க்காம இருக்க அவன் டிரைவிங்ல கவனத்தை செலுத்தினான். ஒவ்வொரு நாளும் அப்பா ஒவ்வொரு மால்களை கேறி இறங்கிக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் கார்னிஷுக்கு போனப்போ அப்பா கடற்கரையில குழந்தைகள் மாதிரி ஓடி நடந்துகிட்டு இருந்தாரு. கவனிச்சு பார்த்தப்ப அப்பா யாரோடோ பேசுற மாதிரி தனியா பேசிக்கிட்டு இருந்தாரு. உங்க அப்பாவுக்கு ஏதாவது புத்தி கெட்டு போன மாதிரி இருக்கா? ஷேமியோட வார்த்தைகள் அவனுக்குள்ளும் ஒரு சந்தேகத்தை உண்டாக்கின. வியாழக்கிழமை ராத்திரி அப்பா டான்ஸ் பார் பார்க்க ஆசைப்பட்டு சொன்னாரு. உங்க அப்பா கல்ஃப்ல இருந்த காலத்துல கிடைச்ச பணத்துல பாதியை இங்க அடிச்சு தள்ளியிருப்பார் போல. ஷெமி அதை சொன்னப்போ அது சரியா இருக்கும்னு அவனுக்கும் தோணுச்சு. அப்பா 3-4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஊருக்கு வருவார். அன்னிக்கு ராத்திரி கிராமாவுல இருக்கிற டான்ஸ் பாருக்கு கூட்டிட்டு போனாலும் அப்பா உள்ள கேரல. உள்ள கேறதுக்கு திக்கி திரக்கி கூட்டம் போடுறவங்களையும் டான்ஸ் பாருக்கு சுத்தி நிக்கிற பொண்ணுங்களையும் அப்பா உணர்ச்சி இல்லாம பாத்துக்கிட்டு நின்னாரு. அப்பாவோட மேல ஒரு சின்ன வெறுப்பு அவனுக்கு தோண ஆரம்பிச்சது. வெள்ளிக்கிழமை சோனாபூருக்கு போறேன்னு சொன்னப்போ, அங்க ஒன்னும் அப்படி சிறப்பா இல்ல அப்பா, ஃபுல் லேபர் தொழிலாளிங்க தங்குற குப்பை இடம்தான் சொல்லி பார்த்தாலும் அப்பா பிடிவாதமா இருந்தாரு. சோனாப்பூர்ல இருக்கிற லேபர் கேம்போட கேட்டுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் அப்பா நின்னு பார்த்தாரு. பின்னாடி மெதுவா கேட்டுக்கு பக்கத்துல போனப்போ கேட் கீப்பர் பாகிஸ்தானி பையா அப்பா வந்து ஒரு சந்தேகத்தோட பார்த்து பின்னாடி ஓடி வந்து கட்டி பிடிச்சதை பார்த்து தான் அவன் கார்ல இருந்து இறங்குனான். அபுக்கா எல்லாரும் அபுக்கான்னு கூப்பிட்டு அப்பாவை வந்து கட்டி பிடிச்சாங்க. அவங்க அப்பாவை கேம்புக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. அவனும் வந்து உள்ள கேறினான். லேபர் கேம்பை பார்த்திருந்தாலும் முதல் தடவையா உள்ள கேறான். அவன் வந்து சுத்தி பார்த்தான். ஆக கிடைக்கிற வெள்ளிக்கிழமை யூனிஃபார்மையும் துணிகளையும் துவைக்கிறவங்க, சிலர் சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறவங்க, சிலர் வந்து ரூம்ல உட்காந்து வந்து வீட்டுக்கு வீடியோ கால் பண்றவங்க, குளிக்கவும் அடிப்படை வேலைகளுக்கும் பக்கெட்டோட பாத்ரூமுக்கு முன்னாடி வரிசையில நிக்கிறவங்க. ஆக மொத்தம் வந்து ஒரு கூத்து. அதுக்கு நடுவுல அவன் வந்து நடந்து அப்பா நிக்கிற இடத்துக்கு போனான். நேத்து கூட நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம் அபுக்காவோட வெள்ளிக்கிழமை பிரயாணிய பத்தி. அது ஒரு ஒன்னரை பிரயாணி. கூட்டத்துல வயசான ஒருத்தர் சொன்னாரு, அதுக்கு என்ன, இன்னைக்கு நான் செய்யறேன்.
பின்னாடி அப்பாவும் கேம்புல இருக்கிறவங்களும் சேர்ந்து பிரியாணி செய்யறத பார்த்தான். ஊர் விஷயங்களை பகிர்ந்துக்கிற நடுவுல ஒரு தடவை கூட அவனை யாருக்கும் அறிமுகப்படுத்தாதது மனப்பூர்வம்னு தோணுச்சு. அப்பா லீவுக்கு வரும்போது உம்மா பரிமாறி தர்ற பிரியாணியோட சுவை மறுபடியும் இந்த நாக்குல தட்டினப்பதான் அப்பாவோட பிரியாணிய பத்தி இவங்க சொன்னது உண்மைன்னு புரிஞ்சுது. என்னோட ஒரு ட்ரெஸ் இங்க இருந்துச்சு. அபுக்காவோட பெட்டியும் ட்ரெஸ்ஸும் அங்கதான் இருக்கு. அவங்க அப்பாவை ஒரு சின்ன ரூமுக்கு கூட்டிட்டு போய் 3 பெட் போட்டிருந்த அந்த ரூமோட ஒரு மூலையில வச்சிருந்த பழைய கல்ஃப் பயணிகளோட தோல் பெட்டிய அப்பாவுக்கு காட்டினாங்க. அப்பா லீவுக்கு வரும்போது கொண்டு வர்ற பெட்டி அவனுக்கு ஞாபகம் வந்தது. திறக்கும்போது பர்ஃப்யூமோடையும் ஃப்ரூட் ஸ்ப்ரேயோடையும் புது துணி மணமுள்ள பெட்டி. அப்பா கல்ஃப்ல இருந்து வந்த 3வது நாள் அம்மாம்மாக்கள், மாமாக்கள், அவங்க பிள்ளைகள் எல்லாரோட முன்னாடியும் அப்பா திறக்கிற அந்த பெட்டி, உம்மாவோட மரணம் தெரிஞ்சு அப்பா திடீர்னு வந்த அன்னிக்கு மட்டும்தான் இந்த பெட்டியை காணல. ஒரு மூலையில வச்சிருந்த பெட்டிய அப்பா திறந்தாரு. அதுல ஒரு யூனிஃபார்ம், கட்டிட வேலைக்கு லேபர்ஸ் போடுற ஒண்ணு. அப்பா அதை எடுத்து ஒரு தடவை நீட்டி பார்த்தாரு. பின்ன ஒரு சைனீஸ் துணியோட சேலை உம்மாவுக்கு வாங்கி வச்சிருந்ததுன்னு அவனுக்கு புரிஞ்சுது. அதை எடுத்து பார்க்கும்போது அப்பாவோட கண்ணு நீர் நிறைஞ்சிருந்தது. அவனுக்கு சோகம் தாங்காம அந்த ரூமை விட்டு இறங்கிட்டான். யூனிஃபார்ம் போட்டு வெளியே வந்த அப்பா அவன்கிட்ட வந்து கேட்டாரு, எப்படி இருக்கு? அப்பாவை ஒரு தடவை பார்த்த அவன் அப்பாவை கட்டிப்பிடிச்சு அழுதான். அப்பா வந்து அவனோட முடிய தடவி அவனோட கண்ணை தொடச்சாரு. எல்லாரும் அப்பாவை கட்டிப்பிடிச்சு விடை கொடுத்தாங்க. கேட்டுக்கு வெளியே இறங்கின அப்பா ஒரு பப்ளிக் டெலிபோன் பூத்த பார்த்து அங்க போனாரு. இது இப்பவும் இருக்கான்னு அங்க இருந்த இந்திக்காரங்கிட்ட கேட்டாரு. மொபைல் வந்தாலும் இப்பவும் சிலர் இதைத்தான் உபயோகிக்கிறாங்க, இந்திக்காரன் பதில் சொன்னான். அப்பா போனை எடுத்து நம்பரை டயல் பண்ணாரு. அப்போ எல்லாம் ஊருக்கு உம்மாவுக்கு கூப்பிடுற பக்கத்து உம்மரோட வீட்டு நம்பர் தான்னு அவனுக்கு புரிஞ்சது. பேசி இப்ப இல்லைன்னு அப்பாவுக்கு தெரியாதா? கார்ல உக்கார்ந்திருக்கும்போ அவன் கேட்டான். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் துவைச்சு தேய்ச்சு முடிச்சு இந்த நம்பருக்கு கூப்பிடும்போ உங்களுக்கு சுகமா இருக்கா ன்னு ஒரு மெல்லிய சோகத்தோடவும் காதலோடவும் கேக்குற உன்னோட உம்மாவோட குரலை கேட்கும்போ உண்டாகிற சந்தோஷம் இருக்கே. ஒவ்வொரு கல்ஃப் நாளுக்கும் அன்னிக்கு கிடைக்கிற உலகத்திலேயே பெரிய சந்தோஷம் அதுதான். இன்னைக்கு போனை எடுத்து அவ இல்லைன்னு தெரிஞ்சும் கூப்பிட்டப்போ ஒருவேளை உங்களுக்கு சுகமா இருக்கான்னு ஒரு தடவை கேட்டாலோன்னு வெறுமனே நான் கொதிச்சு போயிட்டேன். அப்பா உடஞ்சு உடஞ்சு அழுதார். என்ன சொல்லி அப்பாவை ஆறுதல் படுத்துறதுன்னு அவனுக்கு தெரியல.
40 வருஷம் துபாயில வேலை பார்த்தும். ஏர்போர்ட்ல இருந்து கேம்பு, கேம்புல இருந்து பாலைவனத்துல இருக்கிற வேலையிடம், ஆக கிடைக்கிற வெள்ளிக்கிழமை உடுப்பு துவைக்கிறது, மத்த வேலைகள்னு போயிடும். இவ்வளோ வருஷத்துல துபாயில இருந்தும் உன்னோட அப்பா மால்களையும் கடற்கரைகளையும் இந்த தடவை வந்தப்பதான் பார்த்தாரு. நான் கேறி இறங்கின ஒவ்வொரு மால்லையும் நீ தங்குற பிளாட்லையும் நான் வருஷங்களுக்கு முன்னாடி வெயில்ல சுட்டு பொளந்து திளைக்கிற சிமெண்ட் மூட்டையோட கேறி இருக்கேன் பல தடவை. அதுதான் உப்பாவோட வேலை. லேபர் கேம்புக்கும் சைட்டுக்கும் போகும்போதும் வரும்போதும் பார்க்கிற ஏர்போர்ட் மட்டுமே உப்பா பார்த்தது. டான்ஸ் பாரை பத்தி அவளோட யாரோ சொல்லி கேட்டிருந்து அவ ஒரு தடவை என்கிட்ட கேட்டா, அது எல்லாம் தான் உண்மையான்னு. எனக்கும் கேள்விப்பட்ட அறிவு மட்டுமே இருந்தது. அவ எப்பவும் என் கூட இருக்கான்னு எனக்கு தெரியும். அவளுக்கு நான் இந்த வரவுல அந்த எல்லாத்தையும் காட்டி கொடுத்தேன். மத்தவங்களுக்கு அது எனக்கு பைத்தியம்னு தோணலாம். ஏர்போர்ட்டுக்கு திரும்புற பயணத்துல தான் அப்பா இதெல்லாம் சொன்னாரு. என்னை உங்க மகன்னு அப்பா யார்கிட்டயும் சொல்லல இல்ல. கொஞ்சம் வருத்தத்தோட அவங்க அப்பா கிட்ட கேட்டான். இவ்வளவு பெரிய வேலையில இருக்கிற நீ லேபர் கேம்புல கட்டிட வேலைக்கு சிமெண்ட் சுமந்த அபுக்காவோட மகன்னு சொல்றது உனக்கு ஒரு குறைவா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். என்னோட அப்பா சிமெண்ட் சுமந்து கட்டின கட்டிடத்தோட ஆபீஸ்ல பெரிய பொசிஷன்ல நான் இருக்கேன்னு சொல்றதுக்கு எனக்கு சந்தோஷம்தான் அப்பா. அப்பா அவனோட தலையை ஒரு தடவை தடவினாரு. அங்க தனியா தானே இருக்கீங்க அப்பா, என் கூட இருந்துட்டா என்ன? செக் இன் பண்ண போறதுக்கு முன்னாடி அவன் ஒரு தடவை கூட அப்பா கிட்ட கேட்டான். நான் தனியா இல்லையே, ரெண்டு மருதாணி செடிகளுக்கு கீழே என்னையும் காத்துக்கிட்டு ஒருத்தி படுத்திருக்காளே, உன்னோட உம்மா. ஆயுசுக்காக ஒரு சில நாள் மட்டுமே ஒன்னா வாழ்ந்த அவளோட கபருக்கு பக்கத்துல எல்லா நாளும் போகலன்னா அவளுக்கு சோகமாகிடும். அத சொல்லி அவனோட நெத்தியில ஒரு முத்தம் கொடுத்து அப்பா படியிறங்கும்போ அவனோட மனசு சொல்லிக்கிட்டு இருந்தது. உம்மாவோட காலடியில மட்டுமல்ல, சொர்க்கம் அப்பா கொண்டு வந்த வெயிலோட வியர்ப்புலையும் சொர்க்கத்தோட மணம் இருக்கு.